Welcome to villagebarberstories.com. Valarmathi online மூன்றாம் பாகம். சதீஷ் வேலைக்கு செல்ல நான் சந்திரமதி என் மொட்டை தலையை புடவையால் மறைத்து கொண்டு வீடு வந்து சேர்ந்தேன். நான் என் தெருவுக்குள் வரும்போதே எல்லோரும் என்னையும் என் மொட்டை தலையையும் ஆச்சரியமாக பார்த்தனர். மளிகை கடையில் இருந்த என் பக்கத்து வீட்டு பாக்கிய மாமி என்னை பார்த்துவிட்டு ஓடி வந்தாள். என்னடி சந்திரா இது கோலம், மொட்டை அடிச்சுட்டு வந்து இருக்க? அக்கா ஒரு வேண்டுதல், அதான் கோவிலுக்கு போயிட்டு நேர்த்திக்கடனுக்காக முடி காணிக்கை கொடுத்துட்டு வர்றேன். என்னடி தினமும் நான் உன்னோட பேசுகிறேன், எங்கிட்ட கூட சொல்லாமல் நேர்த்திக்கடன்? அதான்க்கா வேண்டுதலை யார்கிட்டையும் சொன்னால் நிறைவேறாதுன்னு சொல்லுவாங்களே, அதனால தான் சொல்லலை. அதுவும் இல்லாமல் என் வீட்டுக்காரர் வெளிநாட்டில் இருந்து வந்துட்டா இதுக்கெல்லாம் சம்மதிக்க மாட்டார். அவர் என் முடியை பார்த்து என் மேலே ஆசைப்பட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அதான் அவர் வர்றதுக்கு முன்னாடி மொட்டை அடிச்சிட்டேன். சரிங்க அக்கா, திவ்யா வர நேரமாச்சு, எனக்கு கொஞ்சம் அவசர வேலை இருக்குது, அப்புறம் பேசலாம் என்று சொல்லிவிட்டு பாக்கியம் அக்கா எதுவும் பேசுவதற்குள் நான் வேகமாக வந்துவிட்டேன். வீட்டுக்கு வந்து ஒரு முறை என் மொட்டை தலையை ஆசைதீர தடவி மீண்டும் ஒரு முறை குளித்து விட்டு வந்து உடை மாற்றினேன். சதீஷை நான் சாதாரணமாக நினைக்க அவன் ஒரு தேர்ந்த பார்பரைப் போல அழகாக ஒரு சிறு கீறல் கூட விழாமல் என் தலையை மொட்டை அடித்து விட்டான். நான் அதை யோசித்து கொண்டே சிறிது நேரம் தூங்கினேன். காலிங் பெல் அடிக்க திவ்யா வந்து விட்டாள் என்று வேகமாகச் சென்று கதவை திறக்க திவ்யா என்னை சரியாக கவனிக்காமல் உள்ளே வந்தவள் சோஃபாவில் உட்கார்ந்து கொண்டு, அம்மா கொஞ்சம் தண்ணி கொடுமா என்று சொல்லிவிட்டு என்னை நிமிர்ந்து பார்த்தவள் என்னை மொட்டை தலையுடன் புதிய தோற்றத்தில் பார்த்தவள் அதிர்ச்சியில் எழுந்து நின்று விட்டாள். என்னம்மா கோலம் இது, எதுக்கு இப்போ மொட்டை அடிச்சிருக்க? ஒரு வேண்டுதலடி திவ்யா, அதான் இன்னைக்கு நான் கோவிலுக்கு போய் மொட்டை அடிச்சுட்டு சாமி கும்பிட்டு வந்தேன். என்ன வேண்டுதல்? என்கிட்ட சொல்லியிருந்தா நானும் உன் கூட வந்திருப்பேனே. நீ தான் ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு சொன்னியடி, அதான் நானே போயிட்டு வந்துட்டேன். சரி போய் குளிச்சுட்டு வா, டிஃபன் தர்றேன். சரி என்று அவள் ரூமுக்கு செல்ல நான் இருவருக்கும் டிஃபன் செய்ய ஆரம்பித்தேன். 20 நிமிடம் கழித்து அவள் வர இருவரும் டிவி பார்த்து கொண்டே டிஃபன் சாப்பிட்டோம். பின் நான் சோபாவில் படுக்க திவ்யா என் தலையில் கை வைத்து தடவி விட்டாள். அம்மா ஒரு மாதிரி கூசுதுமா, எப்படிம்மா அவ்வளோ நீளமான முடியை மொட்டையடிக்க உனக்கு மனசு வந்துச்சு? சாமி காரியம் திவ்யா, இதெல்லாம் யோசிக்கக்கூடாது. முடிதானே, சீக்கிரம் வளர்ந்துடும். உங்கள் அப்பாவை எப்படி சமாளிக்க போகிறேன்னு தான் தெரியல. என்னை இப்படி பார்த்தா என்ன சொல்ல போகிறாரோ? அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டார். நீ இப்போ கூட அழகாத்தான் இருக்கேம்மா. நிஜமாவா சொல்கிற திவ்யா, நான் இப்போ ரொம்ப அழகாக இருக்கேனா?
ஆமாம்மா, நீ நிஜமாக மொட்டை தலையோடு செம அழகாக இருக்க. ஓகே சரிடி. திவ்யா என்னை தலையை இன்னும் வேகமாக தடவ அது அவளுக்கு ஒரு உணர்வை தர அப்படியே என் சொரசொரப்பான தலையை சில நிமிடங்கள் தடவிக்கொண்டே இருந்தாள். பின் அவள் ரூமுக்கு சென்று காலேஜ் தோழிகளுடன் வாட்ஸ்அப்பில் அரட்டை அடிக்க நான் இரவு உணவு ரெடி பண்ணிவிட்டு இருவரும் சாப்பிட்டு விட்டு தூங்கினோம். அடுத்த நாள் காலை எழுந்து சமையல் செய்து கொண்டு இருக்க திவ்யா எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகி வர நான் அவளுக்கு காப்பியை கொடுத்துவிட்டு அவள் அருகில் உட்கார்ந்து டிவியில் ராசி பலன் பார்த்து கொண்டு இருந்தேன். திவ்யாவும் டிவியை பார்த்து கொண்டு என்னை திரும்பி பார்த்தவள் சில நொடிகள் என் முகத்தை வைத்த கண் வாங்காமல் பார்க்க நானும் திவ்யாவை திரும்பி பார்த்தேன். என்னடி அப்படி பார்க்குற என் மூஞ்சியை? அப்படி என்ன இருக்கும் உன் முகத்தில்? அதான் யோசிக்கிறேன். நேற்றுலேருந்து நீ கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்க, அதான் என்னன்னு யோசிக்கிறேன் என்று திவ்யா சொல்லிவிட்டு தன் புறங்கை கொண்டு என் முகத்தை தடவி பார்த்தாள். நானும் என்ன செய்கிறாள் என்று புரியாமல் விழிக்க என் கன்னங்களின் இருபக்கமும் திவ்யா தடவி பார்த்தாள். அம்மா உண்மையை சொல்லு, நீ நேற்று எந்த கோவிலில் மொட்டை அடிச்ச? நான் பக்கத்தில் இருந்த ஒரு அம்மன் கோவில் பெயர் என்று அந்த கோவிலின் பெயரைச் சொல்ல திவ்யா மேலும் என்னை சந்தேகமாக பார்த்தாள். என்னடியா இப்படி பார்க்குற? இல்லை, எனக்கு தெரிஞ்சு அந்த கோவிலில் மொட்டை போட அனுமதி இல்லைன்னு நினைக்கிறேன். நீ இப்போ உண்மையை சொல்ல போறியா இல்லை அப்பா கிட்ட கால் பண்ணி சொல்லவா? என்னடி உண்மையை சொல்லணும்? நான் இந்த கோவில் தான் மொட்டை அடித்தேன். வேற என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்? அப்படியா? எந்த கோவில் பார்பர் உன் முகத்தில் கையில் இருக்க முடியெல்லாம் சிரிச்சு விடுவாங்க. நீ நிஜமாக ஏதோ ஒரு பார்பர் ஷாப்பில் தான் மொட்டை அடிச்சிருக்க, அது கன்ஃபார்ம். ஓடி சும்மா உளராதே என்று சொல்லிவிட்டு அவளிடம் இருந்து விலகி என்னுடைய ரூமுக்கு வந்து விட்டேன். என்ன இது, திவ்யாவை ஈஸியாக ஏமாற்ற முடியாது போல இருக்கே, நோண்டி நோண்டி கேள்வி கேட்கிறா என்று யோசித்துவிட்டு மீண்டும் வந்து கிச்சன் வேலையை பார்க்க திவ்யா ரெடியாகி காலேஜ் கிளம்பி சென்றாள். நான் சிறிது நேரம் வீட்டு வேலைகளை பார்த்து கொண்டு மதியம் ரெஸ்ட் எடுக்க அப்போது சதீஷ் கால் பண்ண நான் அட்டன் செய்து அவனுடன் பேசினேன். என்னடா சதீஷ்? அம்மா, திவ்யா இன்னைக்கு காலையில் எனக்கு கால் பண்ணா, நீ வேண்டுதல்னு மொட்டை அடிச்சு இருக்கேன்னு சொன்னான். நான் அப்படியான தெரியாத மாதிரி பேச அவள் நீ மொட்டை அடித்ததில் ஏதோ சந்தேகம் இருக்குன்னு சொல்கிறா. நாளைக்கு ஆஃபீஸ்க்கு லீவ் சொல்லிவிட்டு வீட்டுக்கு வர சொல்கிறாம்மா, என்ன பண்ணுறது? சரியான தொல்லைடா அவளோட. சரி, நீ அவகிட்ட எதுக்கு என்ன சொன்ன? நான் ஆஃபீஸில் கேட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன்மா. என்ன சொல்கிறதுன்னு நீ சொல்லு, அப்படியே திவ்யா கிட்ட சொல்லிடுறேன். டேய், இப்போதைக்கு நீ வீட்டுக்கு வர வேண்டாம். வந்தால் நீ ஏதாவது வர நான் ஏதாவது பேச வம்பு ஆயிடும். நான் உன் கையால் தான் மொட்டை அடிச்சேன்னு அவளுக்கு தெரிய வேண்டாம், சரியா?
சரிம்மா, நான் லீவு கிடைக்கலன்னு அவகிட்ட சொல்லிடுறேன். ஆ சரிடா, நான் வச்சிடுறேன் என்று கால் கட் பண்ணிவிட்டு என் ரூமை விட்டு வெளியே வர திவ்யா காலில் உட்கார்ந்து கொண்டு என்னை முறைத்து கொண்டு இருந்தாள். ஐயையோ, இவ எப்போ வந்தாள்? பேசினதெல்லாம் கேட்டாளான்னு தெரியலையே மனசுக்குள் நினைத்து கொண்டு திவ்யா அருகில் வந்து உட்கார்ந்து கொண்டேன். என்னடி சீக்கிரம் வந்துட்ட, காலேஜ் இல்லையா? இன்னைக்கு ஹாஃப் டே தான், அதான் வந்துட்டேன். அதுவும் ஒரு வகையில் நல்லதாக போச்சு. நீயும் அண்ணனும் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு தெரிஞ்சு போச்சு. என்னடி தெரிஞ்சு போச்சு? நீ பேசுனது ஃபுல்லாக கேட்டுட்டேன். இனி நீ சமாளிக்காதே. அண்ணன் உனக்கு எதுக்கு மொட்டை அடிச்சு விட்டான்? நீ எதுக்கு ஒத்துக்கிட்ட? இப்போ சொல்லியே ஆகணும். இல்லைனா இப்போவே அப்பாவுக்கு கால் பண்ணி சொல்லிடுவேன். நான் என்ன செய்வது என்று தெரியாமல் எங்களின் ஃபேஸ்புக் சேட் முதலில் நடந்த எல்லாவற்றையும் சொல்ல திவ்யா அதிர்ச்சியும் ஆச்சரியமாக கேட்டுக்கொண்டு இருந்தாள். எப்படிம்மா இது உனக்கு பிடிச்சு தான் செஞ்சியா? ஆமாடி, எனக்கு என்னோட முடி ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒரு மாற்றம் வேணும்னு தோணுச்சு. அந்த டைமில் சதீஷும் நான்னு தெரியாமல் என் கூட பேச, சரி இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கலாம்னு தோணுச்சு. சரிம்மா, அப்பா கிட்ட சொல்லாதடி. நான் சொல்லாமல் இருந்தாலும் தெரியுமே. எப்படியும் வெள்ளிக்கிழமை நைட் வீடியோ கால் பண்ணுவாரே, அப்போது உன் மொட்டை தலையை எப்படி மறைப்ப? அது அப்போ யோசிக்கலாம் விடு. நான் போய் உனக்கு டிஃபன் எடுத்து வரேன். வேண்டாம்மா, இங்கே வா, என் மடியில் கொஞ்ச நேரம் படுத்துக்கோ என்று சொல்லிவிட்டு என்னை படுக்க வைத்து என் சுறுசுறுப்பான சவரம் செய்து 2 நாட்களான மொட்டை தலையை தடவிக்கொண்டே இருக்க திவ்யாவின் ஃபோன் ரிங் ஆனது. அவள் எடுத்து பார்க்க சதீஷ் கால் பண்ணினான். அவள் எடுத்து கால் அட்டன் செய்தாள். திவ்யா, மேனேஜர்கிட்ட லீவ் கேட்டேன், கிடைக்கலடி. நான் எப்பவும் போல் சனிக்கிழமை நைட் வரேன். அப்போது அம்மா கிட்ட பேசிக்கலாம், சரியாடி? சரியாண்ணா, ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம். உன் மேனேஜர் பேர் என்ன வளர்மதியா? அவங்கக்கிட்ட தான் பர்மிஷன் வாங்கணுமா? வளர்மதி இல்லடி, அவர் பேர் வசந்த். எங்கள் ஆஃபீஸில் லேடிஸ் இல்லடி. டே டியூப்லைட், உன்னோட ரீல் மதியமே அறுந்து தொங்குது. உன்னோட ஃபேஸ்புக் ஃப்ரெண்டு வளர்மதி கிட்ட பேசுகிறியா என்று அவனை திவ்யா கலாய்க்க, நான் அவளிடமிருந்து ஃபோனை வாங்கி சதீஷுடன் பேசி மதியம் நடந்ததை சொல்ல அவனும் திவ்யாவிடம் பேசிவிட்டு கட் பண்ணினான். அடுத்த 2 நாட்கள் சாதாரணமாக போக வியாழன் காலை திவ்யா கிச்சன் வந்து என் தலையை தடவிக்கொண்டே கொஞ்சினாள். அம்மா, நாளைக்கு அப்பா வீடியோ கால் பண்ணும்போது நீ எப்படி சமாளிக்க போகிற? அதாண்டி பயமாக இருக்குது. என்ன சொல்கிறதுன்னு இப்போ வரை தெரியலை. நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். நானும் உனக்காக என் தலையை மொட்டை அடிச்சுக்கிறேன். ஆனால் அப்பா கிட்ட நீ எனக்கு துணையாக மொட்டை அடிச்சேன்னு சொல்லு.
லூசு, நான் மொட்டை அடித்தாவே தப்புன்னு சொல்வார். ஆனால் நீ அடித்தா அடுத்த ஃப்ளைட் பிடிச்சி வந்துடுவார். வம்பே வேண்டாம். அம்மா, எனக்கும் உன்னை பார்த்து மொட்டை அடிச்சுக்க ஆசையாக இருக்குது. ஆனால் நான் மொட்டை அடித்து என் முடியை டொனேட் பண்ணிடுறேன். அதை அப்பா கிட்ட சொல்லிடலாம், சரியா? நல்ல யோசனை தான், அப்படியே பண்ணலாம். சரி, நீ பார்லர் போய் மொட்டை அடிச்சுக்கிறியா இல்லை என்ன பண்ண? நான் ஏன் பார்லர் போகிறேன்? நம்ம வீட்லேயே ஒரு பார்பர் இருக்கும்போது அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி அவன் வந்துட்டு இருக்கான். இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ளே வந்துடுவான். நல்லா தாண்டி பிளான் பண்ணுற. அடுத்த ஒரு மணி நேரத்தில் சதீஷ் வர நாங்கள் இருவரும் சாப்பிட்டு விட்டு ரெடியாக இருக்க, என் ரூமில் திவ்யாவுக்கு மொட்டையடிக்க தேவையான பொருட்களை எல்லாம் வைத்து இருக்க, மற்ற டூல்ஸ்கள் மட்டும் சதீஷ் கொண்டு வந்தான். திவ்யா அவள் முடியை இரட்டை ஜடையாக பின்னிவிட்டு தலையை நனைத்து கொண்டு உட்கார்ந்தாள். இரட்டை ஜடையாக பின்னி இருந்தாலும் அவ்வளோ திக்காக இருந்தது திவ்யாவின் முடி. திவ்யாவின் முன்புறமாக போட்டு இருந்த முடி அவள் நாபி வரை தொங்கிக் கொண்டு இருந்தது. திவ்யா, உனக்கு ஓகே தானடி? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே? கத்தி வச்சுட்டா அப்புறம் நீ நினைச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இல்லைனா எனக்கு மொட்டை அடிக்க விருப்பம் தான், ஆரம்பி என்று சொல்லிவிட்டு தலையை குனிந்து கொண்டாள். சதீஷ் அதற்கு மேல் ஒன்றும் பேசாமல் ரேசரை எடுத்து நடு வயிற்றிலிருந்து திவ்யாவின் இடது பக்கம் சவரம் செய்ய ஆரம்பிக்க, திவ்யா என்னிடம் மொட்டை அடிப்பதை வீடியோ எடுக்கச் சொல்ல நானும் அவள் ஃபோனை எடுத்து வீடியோ எடுத்தேன். சதீஷ் திவ்யாவின் முடியை கொஞ்சம் கொஞ்சமாக சிரைத்து கொண்டு இருக்க, அது அவள் போட்டிருந்த ரப்பர் பேண்டில் தொங்கிக் கொண்டு இருந்தது. இடது பக்கம் அப்படியே பின்பக்கம் முழுவதும் மொட்டை அடித்துவிட திவ்யாவின் பாதி தலை மொட்டையாக இருந்தது. பின் வலது பக்கமும் கொஞ்சம் கொஞ்சமாக மொட்டை அடித்து கொண்டு இருந்தான். திவ்யாவின் முடி முழுவதும் மொட்டை அடித்து இரண்டு ரப்பர் பேண்டில் தொங்கிக் கொண்டு இருந்த முடியை ஒரு பாலித்தீன் கவரில் கவனமாக பேக் செய்து வைத்தான். இது எதுக்குடா சதீஷ் இப்படி பேக் பண்ணுற? சும்மாதான்மா, இது ஒரு கேன்சர் பேஷண்ட்டுக்கு விக்கு வைக்க யூஸ் பண்ண ஒரு இடத்துல கொடுக்கணும். இன்னும் நிஜமாவாடா? நானும் அதைத்தான் பண்ணலாம்னு இருந்தேன். அம்மா, நான் ஒரு அமைப்பில் வேலண்டியராக பார்ட் டைம் ஒர்க் பண்ணுறேன். அதுக்கு தான் இதெல்லாம் பண்ணுறேன். அதே சமயம் எனக்கும் இதில் ஒரு பர்சனல் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. சூப்பர்டா அண்ணா. சரி, அம்மாவுக்கு பண்ண மாதிரி எனக்கும் க்ரீம் போட்டு சேவ் பண்ணிவிடு. ம் சரிடி என்று சொல்லிவிட்டு ஃபோம் போட்டு திவ்யாவின் தலையை மொட்டை அடித்துவிட முடிந்ததும் திவ்யா வாஷ் பேஷனில் தன் தலையை கழுவிவிட்டு வந்தாள். தான் போட்டிருந்த சட்டையை கழட்டிவிட்டு தன் கையை தூக்கி காண்பிக்க சதீஷ் தன் அம்மாவை பார்க்க அவளும் சரி என்று தலையசைக்க திவ்யாவுக்கு அங்கு அடர்த்தி அதிகமாக இருந்த முடியை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு ரேசர் போட்டு சிரைத்து விட்டான். ஏண்டி திவ்யா, இதெல்லாம் நீட்டாக சுத்தமாக வச்சுக்க கூடாதா?
டைமே இல்லைம்மா, இனிமே தான் நம்ம ஸ்டைலிஸ்ட் இருக்காரே, அடிக்கடி பண்ணிக்கலாம். அதெல்லாம் கிடையாதுரி, ஆசைக்கு ஒரு தடவை பண்ணியாச்சு, இனிமேல் பண்ணக்கூடாது. சரிம்மா என்று சொன்னாள் திவ்யா. சதீஷ் திவ்யாவின் இரு பக்கமும் பண்ணிவிட்டு கை முழுவதும் மணிக்கட்டு வரை ஃபோம் போட்டுவிட்டு அதில் இருந்த பூனை முடியை சிரைத்து விட்டான். அடுத்து கால்களில் பண்ண போக திவ்யாவுக்கு அந்த அளவுக்கு இல்லை என்பதால் விட்டுவிட திவ்யா எழுந்து வந்து என்னை கட்டி பிடித்து கொண்டு முத்தம் கொடுத்தாள். அப்போது திவ்யாவின் மொட்டை மண்டை பளபளப்பாக இருக்க அம்மா சந்திரமதியின் தலை கொஞ்சம் முடி முளைத்து இருந்தது. அதை பார்த்துவிட்டு சதீஷ் தன் அம்மாவிடம் சொல்ல அவளும் ஒரு முறை சேவ் பண்ணி கொண்டாள். இப்போது பெண்கள் இருவரும் மொட்டை தலையுடன் இருக்க சதீஷ் மட்டும் முடியுடன் இருந்தான். பின் திவ்யாவின் பேக் செய்து வைத்திருந்த முடியை எடுத்துக்கொண்டு சென்னை கிளம்பினான். அடுத்த நாள் இரவு திவ்யா அவள் அப்பாவுக்கு கால் செய்து பேசி தான் ஹேர் டொனேட் பண்ணியதாகவும் அதனால் அம்மா சந்திரமதி தன் பெண்ணுக்காக தானும் மொட்டை அடித்து கொண்டு தன்னுடைய முடியையும் ஹேர் டொனேட் பண்ணியதாகவும் சொன்னாள். திவ்யாவின் அப்பா அவள் செய்ததை பாராட்டி பேச அடுத்ததாக தான் வீடியோ கால் பண்ணி தன் அப்பாவிடம் திவ்யா தன்னுடைய மொட்டை தலையை காண்பிக்க சந்திரமதியும் தைரியமாக தன்னுடைய கணவரிடம் மொட்டை தலையுடன் பேசினாள். அவர்கள் வாழ்க்கை இனிதே நடக்க கதை முடிந்தது. அடுத்து வேறொரு கதையில் சந்திப்போம். அதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.